கௌதம் அதானி தன் மகன் கல்யாணத்துக்கான அழைப்பிதழை அழைக்க முகேஷ் அம்பானியின் வீட்டுக்கே நேரடியாக வந்தார். அவர் கூறினார், முகேஷ் பாய், எங்க வீட்டில் என் மகனுக்கு திருமணம் நடக்குது, எல்லாரும் வரணும், நீங்களும் கண்டிப்பா வரணும். அதை கேட்ட முகேஷ் அம்பானி புன்னகையுடன் சொன்னார், உங்க மகனுக்கு கல்யாணம் நடக்குது என்று கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்போ அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அதுக்கு கௌதம் அதானி பெருமையுடன் சொன்னார், முகேஷ் பாய், அவனோட அப்பா இத்தனை பெரிய பணக்காரன் இருக்கிறப்போ அவன் வேலை பண்ணணும் என்கிற அவசியமே இல்லை. அவன் நாள் முழுக்க பார்ட்டி பண்ணுவான், கோடிக்கணக்கான ரூபாய்களை விளையாட்டாக செலவழிப்பான். ஒரு நாள்லே மூன்று நான்கு கார்கள் வாங்குவான், அவைகளை அடிக்கடி மாறி மாறி ஓட்டுவான். அதுக்கப்புறம் அவர் கேட்டார், அப்படின்னா உங்க மகன் ஆனந்த் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அப்போ முகேஷ் அம்பானிக்கு புரிஞ்சது, கௌதம் அதானி கொஞ்சம் அதிகமா தன்னோட செல்வத்தை காட்டி கொடுக்கிறார் என்று. அவர் சிரித்துக்கொண்டே மெதுவா சொன்னார், ஆனந்த் இப்போ ஒரு பெரிய கார் ஷோரூம் திறந்திருக்கான். அவனோட பிசினஸ் நல்லா நடக்குது. ஏனெனில் இப்போ பல இளைஞர்கள் இருக்காங்க, தங்களோட தந்தையோட பணத்தை நீர் போல வீணா செலவழிக்கிறார்கள். ஒரு நாள்லே மூன்று நான்கு கார்கள் மாற்றி ஓட்டுறாங்க. அப்படி இன்னும் சில பேரும் அவங்கள மாதிரி பழக்கத்துக்கு போயிட்டா எனக்கு பிறகு இந்தியாவின்